Priyanka கர்ப்பமா, அதனால தான் அவசர திருமணமா, இது என்ன புது கதையால இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ பயில்வான் ரங்கநாதன் Priyanka குறித்து பேசின விஷயங்களை கேட்டு ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ இது குறித்து பார்க்கலாம். ஸோ Priyanka பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி திடீர்னு ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. டிஜேவா இருக்கிற வசி அப்படிங்கிறவரை காதலிச்சிருக்கிறாங்க Priyanka. சில நாட்களுக்கு முன்னாடி அவங்களுடைய திருமணம் சென்னையில் நடந்துச்சு. அந்த திருமணத்தில் Priyankaவினுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. Priyankaவோட இந்த திருமணம் தான் இப்போ சின்னத்திரை உலகில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹைலைட்ஸாக இருக்குது. இந்த நிலையில் இது குறித்து பிரபல பத்திரிகையாளர் Bayilvan Ranganathan Kings twenty four into seven அப்படிங்கிற யூடியூப் சேனலில் பேசியிருக்கிறாரு. அது குறித்து அவர் பேசும்போது, விஜய் டிவியில் பணியாற்றினப்போ பிரவீன்குமார் அப்படிங்கிறவரை முதல்ல Priyanka திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அவங்க பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கான காரணத்தை ரெண்டு பேருமே இது வரைக்கும் வெளியில் சொல்லலை. அதை தொடர்ந்து வசி அப்படிங்கிறவரோட Priyankaவுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்குது. அவர் டிஜேவாக இருக்கிறாரு. அவருக்கு வயசு எப்படியும் அறுபது இருக்கு. இந்த திருமணத்துக்கு மாகாப்பா ஆனந்த் உள்ளிட்டோர் எல்லாமே வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதில் உண்மையில் மாகாப்பா ஆனந்த், அமீர், பாவனின்னு சொல்லி பலருமே அங்கே வந்திருந்தாங்க. அதே சமயம் குறைவான ஆட்களை தான் திருமணத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க. மொத்தமே ஐம்பதுலேருந்து அறுபது பேர் மட்டும்தான் வந்திருப்பாங்க. இந்த அவசர திருமணத்துக்கு என்ன காரணமாக இருக்கும்? Priyanka ஒரு வீடியோவை போட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவில் குழந்தை பத்துக்க எனக்கு ஆசை இருக்குது, அதனால தான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா இந்த ரெண்டாவது திருமணத்துக்கு முன்னாடியாவே Priyanka கர்ப்பமாயிட்டாங்களா, அதனால தான் அவசர அவசரமாக திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களோ என்னவோ, இந்த மாதிரியான கேள்வி எழுதனை செய்து அப்படிங்கிற மாதிரி பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர பகீர் கிளப்பியிருக்கிறாரு. ஸோ இவருடைய இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா ரசிகர்கள் வழக்கம் போலவே பார்த்தீங்கன்னா பயில்வான் ரங்கநாதனை வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு வேற வேலையே கிடையாது. யார் எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணாலுமே மொத ஆளாக அவங்கள பற்றின அவதூற பரப்புறதுல இவர் ரெடியாக வந்துடுறாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ பயில்வானை பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வறுத்தெடுக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.